ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னதான் வந்து திறமை இருந்தாலும் தகுதி வந்து இருந்தாலும் டிசிப்ளின் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா cricket இல் வந்து நம்மளை வந்து அடித்து ஓரம் கட்டிடுவாங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணமான ஒரு சீனியர் வீரர் ஒருத்தரை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதற்கு முன்னதாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த பிரச்சனையால் சிக்கி இப்போ வந்து படாத பாடு பட்டுட்ருக்காரு பிருத்திவிஷா. பிருத்திவிஷா பொறுத்த வரைக்கும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20-21 வயசுலேயே வந்து இந்திய அணிக்கு வந்து இன்டர்நேஷ்னல் ஆடுற அளவுக்கு வந்து டெவலப் ஆனார். 2020லேயே பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டில் வந்து டிபியூட் வந்து பண்ணார். அடுத்த ஷேவாக் வந்து கிடச்சிட்டார் அப்படின்னு சொன்னாங்க. ஆரம்ப போட்டியிலே வந்து சதம் அடித்து வந்து அசத்தினார். அதை மட்டும் வந்து ஒழுங்காக டிசிப்ளினாக இருந்து ஒழுங்காக வந்து மேட்சஸ்க்கு ரஞ்சி ட்ராஃபி வந்து ஆடி ப்ராக்டிஸ்க்கு வந்து ஒழுங்காக வந்து ஃபிட்னஸ் வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணியிருந்தார் அப்படின்னா இந்நேரம் பிருத்திவிஷா இந்திய அணிக்கு வந்து கேப்டனாக கூட வந்திருப்பார். அந்த அளவுக்கு வந்து தகுதியும் திறமையும் வந்து அவர்கிட்ட வந்து இருந்துச்சு, இப்பவும் வந்து இருக்குது. பட் வந்து இந்த ஒழுங்கினம் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்தினால பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவர் வந்து ஓரம் கட்டிகிட்டே வந்து வராங்க. அதுவும் வந்து சமீபத்தில் வந்து பர்த்டே பார்ட்டிலாம் வந்து செலிப்ரேட் வந்து பண்ணார். ஒழுங்காக வந்து போயிட்டு cricket ஆடி ஃபிட்னஸை மெயின்டைன் பண்ணி ஒரு ஜிம்மில் போயிட்டு ஒர்க் அவுட் பண்ணி அதை வீடியோ எடுத்து போடலாம், அதை வந்து வைரல் ஆகும். அப்படி இல்லைனா போய் ப்ராக்டிஸ் வந்து பண்ணலாம். இந்த மாதிரி இவர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதை பார்த்துருந்தா கூட ஐபிஎல் அணிகள் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஏலத்தில் வந்து எடுத்திருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் பண்ணாமல் பர்த்டே பார்ட்டி வந்து செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இவர் இருந்ததுனால எந்த ஒரு அணியுமே இவர் வந்து வாங்கலை. 2 கோடி ரூபாய்க்கு வந்து உள்ளே வந்தார். ஆனால் அன்சோல்டு வீரராகவே வந்து இருக்கார். இன்னும் இனிமேல் வந்து அடுத்த வருஷம் தான் ஐபிஎல் ஆடுவதற்கான வாய்ப்பு வந்து இவருக்கு வந்து கிடைக்கும். அது வரைக்கும் நம்ம இன்டர்நேஷனல் போட்டியிலே வந்து பெருசாக இவருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்க போகிறதில்ல. இப்போ வந்து சையது முஸ்டாக் அலி டிராஃபி போயிட்டுருக்கு, அதிலையும் சொதப்பிட்டு இருக்காரு. இப்போ இவர் வந்து இப்போ கரண்ட்டாக இருக்கவர். இவருக்கு முன்னாடி வந்து இவருக்கு மேலெலாம் ஒரு ஆள் வந்து இருந்திருக்காரு. அவர் தான் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம sachin ஓட நண்பரான vinod kambli. ஒரு காலத்தில் வந்து இந்திய நிலை தவிர்க்க முடியாத ஒரு வீரராக வந்து இருந்தார். இவருடைய பள்ளி பருவத்தில் sachin ஓட சேர்ந்து 664 ரன்கள் பார்ட்னர்ஷிப்பில் அடித்தார். அப்போ வந்து இது பெரிய அளவில் வந்து பேசப்பட்டுச்சு. sachin உக்கு பிறகு காம்ப்ளி தான்ப்பா இந்தியாவில் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து இவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் ஆடின டைமில் வந்து ஷேன் வார்னே பெரிய ஜாம்பவானாக இருந்தார். அவர் பாலை வந்து ஃபேஸ் பண்ணுறதே கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை இருந்தப்ப அவருடைய ஓவரில் வந்து 22 ரன்கள்லாம் வந்து காம்ப்ளி வந்து அடித்து புகழோட உச்சத்திலே வந்து இருந்தார் அப்படின்னு வந்து சொல்லலாம். என்னதான் வந்து புகழோட உச்சத்தில் வந்து இருந்தாலுமே கூட இந்த போதை பழக்கம் இவருக்கு வந்து இருக்குது, டிசிப்ளின் வந்து சரி கிடையாது. இதனால் பார்த்தீங்கன்னா இந்திய அணியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து காம்ப்ளியை வந்து ஓரம் கட்டினாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணிக்காக 2000ல் தான் இவர் வந்து ஆடினார். அதுக்கப்புறம் வந்து பெருசாக வந்து ஆடலை, வாய்ப்பும் கிடைக்கல. ஃபைனலாக 2009 வந்து நான் வந்து சர்வதேச cricket லேருந்து ஓய்வு முடிவை வந்து அறிவிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னார். அதுக்கப்புறம் அவருடைய நிலைமை வந்து ரொம்ப மோசமாக போணுச்சு. சில கிரிக்கெட்டர்கள்லாம் வந்து பல தலைமுறைக்கு சொத்து சேர்த்துட்டாங்க. பட் இவர் வந்து அந்த மாதிரிலாம் வந்து பண்ணலை, ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சிட்டாரு. தன்னோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது, எனக்கு யாராச்சும் ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையாகவே வந்து சொன்னார். அந்த மாதிரி சூழலில் தான் sachin மற்றும் vinod காம்ப்ளியினுடைய இளமை கால பயிற்சியாளரான ரமாகாந்த் அச்ரேக்கருக்கு வந்து நினைவு சின்னம் திறந்து வைக்கக்கூடிய ஒரு விழா வந்து நடந்துச்சு. அந்த விழாவில் தான் வந்து vinod kambli மேடையில் உட்காந்துருந்தார். sachin வந்து அப்போ வந்து வந்தார்.
எதிர்பாராத விதமாக ரெண்டு பேரும் வந்து பார்த்தோன்னா sachin ஓடி போய் காம்ப்ளிகிட்ட ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்திருப்பாரு. அந்த கை குலுக்கின கையை வந்து sachin எடுக்காமல் கூட வந்து ரொம்ப நேரம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எமோஷனலாக வந்து பேசிகிட்டு இருந்திருப்பாரு. காம்ப்ளியோட உடல்நிலையும் வந்து மோசமாயிருச்சு. உதவியும் வந்து இல்லாமல் காம்ப்ளியும் வந்து ரொம்ப எமோஷனலாக வந்து பேசிட்டு வந்திருப்பார். இன்னொரு புறம் வந்து ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எத்தனையோ கோடிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய sachin வந்து ஏன் வந்து காம்ப்ளிக்கு வந்து ஹெல்ப் பண்ணக்கூடாது, அவருக்கு ஏன் வந்து ஒரு வேலை வாங்கி தரக்கூடாது, பண ரீதியாக வந்து ஏன் வந்து உதவி பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்களும் சோசியல் மீடியாவில் வந்துட்டு தான் இருக்குது. நன்றி.